எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்துல வந்து ஆண்டவருடைய நற்செய்தியை சொன்ன சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு உங்கள் சார்பாகவும் கிருபையின் கரம் முதியோர் போஷிப்பு மற்றும் பராமரிப்பு இல்லம் கெடார் சார்பாகவும் இந்த ஊர் மக்களின் சார்பாகவும் நான் நன்றி சொல்லுகிறேன். ஏனென்றால் சகோதரர்கள் அனைவரும் இதற்காக உழைக்கிறார்கள். இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உழைக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறார்கள். அவருடைய உழைப்பு, அவருடைய காணிக்கை, அவருடைய ஜெபம்தான் இன்று 6 வருஷமாக இந்த ஊழியத்தை வெற்றிகரமாக நடக்க முடிகிறது. ஏதோ ஒரு தனி மனிதன் மூலமாக இது நடக்கிற காரியம் அல்ல, இது தேவனால் உண்டான காரியம் என்பதை இந்த விழாவின் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். அதனால் மறுபடியும் இந்த நீங்கள்லாம் செய்தியை கேட்டு கொஞ்சம் இதாக இருப்பீங்க. உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக இன்னும் 2 நடனங்கள் சிறு பிள்ளைகள் ஆட இருக்கிறார்கள். கண்டு மகிழுங்கள். நன்றி.
உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தே. உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தேன். என்னையாளுமே என் இயேசுவே, என்னையாளுமே என் இயேசுவே, திருபலியாயனை நானே தந்தே. தூய்மையான பலியாக ஏற்பீர், திருபலியாயனை நானே தந்தே. மிக தூய்மையான பலியாய் என்னை ஏற்பீர். உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தே.
உலகத்திலே பல்லாயிரம் நாட்கள் நான் உயிர் வாழ நினைத்தாலும், உலகத்திலே பல்லாயிரம் நாட்கள் நான் உயிர் வாழ நினைத்தாலும், உன் முன்னே இருக்கும் ஒரு நாள் மகா உன்னத நாளாகுமே. உன் முன்னே இருக்கும் ஒரு நாள் மகா உன்னத நாளாகுமே. என்னையாளுமே என் இயேசுவே, என்னையாளுமே என் இயேசுவே. உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தே. நிரந்தர ஜீவனோடு நான் நிலையாக உன்னில் வாழவே. நிரந்தர ஜீவனோடு நான் நிலையாக உம்மில் வாழவே. நிலையில்லா உலகை என் நினைவினில் அகற்றிடுமே. நிலையில்லா உலகை என் நினைவினில் அகற்றிடுமே. என்னையாளுமே என் இயேசுவே, என்னையாளுமே என் இயேசுவே. உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தே. பொன் பொருள் புகழ் அனைத்தும் என்னை பூரணம் ஆக்கிடுமோ? பொன் பொருள் புகழ் அனைத்தும் என்னை பூரணம் ஆக்கிடுமோ? நான் பூரணப்படுவதற்கு என்னை புடமிட்டு மாற்றிடுமே. நான் பூரணப்படுவதற்கு என்னை புடமிட்டு மாற்றிடுமே. என்னையாளுமே என் இயேசுவே, என்னையாளுமே என் இயேசுவே. உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தே. உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தேன். என்னையாளுமே என் இயேசுவே, என்னையாளுமே என் இயேசுவே. திருபலியாயனை நானே தந்தே, தூய்மையான பலியாக ஏற்பீர். திருபலியாயனை நானே தந்தே, மிக தூய்மையான பலியாய் என்னை ஏற்பீர். உம் வழியில் நான் நடக்க வந்தேன், என் உடலாவி முழுவதுமே தந்தே.
நன்றி. இயேசுவின் வழியிலே நடக்க வரும்போது அவர் பூரண அன்பையும் சமாதானத்தையும் கொடுக்கிறார். பிள்ளைகள் இது அனைத்தும் தேவனுடைய கிருபை என்றே நான் சொல்லுவேன்.
இது மனிதர்களால் உண்டானதல்ல, மனித சித்தத்தினால் உண்டானதல்ல, மனித முயற்சியினால் உண்டானதல்ல. இது முற்றும் முழுக்க முழுக்க தேவனுடைய சித்தமும் தேவனுடைய விருப்பமாக என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சியையோ ஒரு காரியத்தையோ நடத்துவதென்றால் அது ஒரு குடும்பத்தை நடத்துவது கூட இந்த காலத்திலே குடும்ப தலைவர்களுக்கு பெரும் பாடாக இருக்கிறது. அந்த குடும்பத்தின் தேவைகள், குடும்பத்திலே ஒருவருக்கொருவருடைய சமாதானம், இது அனைத்தும் பெரும் பாடாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நாளிலுமாய் 6 வருட காலமாய் இந்த கிருபையின் கரம் முதியோர் போஷிப்பு மற்றும் பராமரிப்பு இல்லம் நடந்து கொண்டு வருகிறது என்றால் அது தேவனுடைய சித்தமாகத்தான் இருக்கிறது. எத்தனையோ தடைகள், எத்தனையோ காரியங்கள் தடை வந்தாலும், இடையூறுகள் வந்தாலும் தேவன் அவையெல்லாம் சமாளித்து அவைகளுக்கெல்லாம் வேறு வழியை செய்து வேறு வாசலை திறந்து அவர் இதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதனால இந்த காரியம் நடப்பதற்கு இந்த ஊரில் இருக்கிற தலைவர்கள், சகோதரர்கள், என் நண்பர்கள் அனைவரும் இதுக்கு பெரும்பாடு பண்ணி ஒத்துழைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் எங்கோ பெங்களூர்ல இருக்கிறேன், ஆனால் மாசம் பூரா இங்கே சாப்பாடு நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் தேவன் இந்த ஊரில் இருக்கிற என்னுடைய நண்பர்களை அவர் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். அதனால இந்த நேரத்திலே நான் அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது அவர்கள் எனக்கு செய்கிற ஒரு அன்பின் வேலையாக இருக்கிறது. அதனால இந்த நேரத்திலுமாய் நாம் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். இந்த சிறு குழந்தைகள் எல்லாம் அனாதையாக இருந்தால் கூட, சாப்பாடு இல்லாமல் இருந்தால் கூட, அதுக்கு பசி எடுத்துச்சுன்னா எங்கேயாவது போயிட்டு யார் வீட்டிலேயாவது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டு சாப்பிட்டுடும். இல்லை எங்கேயாவது போயிட்டு ஏதாவது பசிக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டுன்னு வந்துடும். ஏன்னா சிறு பிள்ளைகள் செஞ்சிருவாங்க. ஆனால் அந்த வயதானவர்களுக்கு பசி எடுக்குதுன்னா, எனக்கு சாப்பாடு வேணும்னா அவர்களுக்கு முதல்ல நடக்க கூட முடியாது. அவங்களுக்கு அங்கிருந்து இங்கே நடக்க கூட முடியாது. நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட காரியம் இருக்கும்போது அவர்கள் பசி வரும்போது அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் எதை கேட்பார்கள்? இறைவனோட சொல்வார், கடவுளே ஏன் என்ன படைச்ச, ஏன் இன்னும் எடுத்துக்கல? நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. ஏன் ஆண்டவரே கடவுளே என்ன இன்னும் எடுத்துக்கல, ஏன் நாங்கள் பசியோட இருக்கணும், ஏங்க துணிமணி இல்லாமல் இருக்கணும்னு கடவுள்கிட்ட முறையிடுறார்கள் அவர்கள்.
அப்போ கடவுள்கிட்ட முறையிடும் போது அவர் இவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டுமே இல்லை? அதுதான் இந்த நிகழ்ச்சி. அவர் கடவுள் அவருக்கு பதில் சொல்றாங்க. இதோ பார், நான் இருக்கிறேன், உங்களுக்கு உணவு கொடுக்கிறேன், உங்களுக்கு துணி கொடுக்கிறேன், உங்களை அரவணைக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக. ஆம், எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் எப்பொழுதும் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனிதனை தேவன் கடவுள் உண்டாக்கியத நோக்கமே அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பதற்குத்தான். இந்த உலகத்திலே பல தலைவர்களை மகிமைப்படுத்துகிறார்கள், பல நடிகர்களை மகிமைப்படுத்துகிறார்கள், சுயநலமாய் வாழ்கிறார்கள், வாழ்கிறவர்களை ஓங்கி ஓங்கி புகழ்கிறார்கள். ஆனால் சுயநலமே இல்லாமல் வெறும் மனிதர்கள் நலத்தையே தன் மனதிலே கொண்டு மனிதர்களையே அவர் நன்றாக வைத்திருக்க வேண்டும், தன் பிள்ளைகளைப் போல நடத்த வேண்டும் என்ற தேவனை நாம் மகிமைப்படுத்த மறக்கிறோம். அதனால நாம் எப்பொழுதும் நாம் உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தும் தேவனால் கொடுக்கப்படுகிறது, அனைத்தும் கடவுள் கொடுக்கிறது. நீங்க நாம சொல்லலாம், என் கை இருக்கிறது நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு சொத்து இருக்குது அதனால சாப்பிட்றேன் எப்படின்னு சொல்லிட்டு வரலாம் நம்ம. ஆனால் இப்போ சென்னையில நடந்த அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்த்தோம். பெரிய கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள், பணம் வைத்திருந்தாங்க, கார் வச்சிருந்தாங்க, பங்களாவில் இருந்தாங்க. எது இருந்தும் அவர்களுக்கு சோறு போட முடியல, எது இருந்தும் அவர்களை காப்பாற்ற முடியல. காரணம் என்ன? இந்த உலகத்திலே பணம், பொருள், செல்வம், உறவினர்கள் யாரும் ஒருவரை காப்பாற்ற முடியாது. தேவன் நினைத்தால் எதையும் செய்ய முடியும். அவர் நினைத்தால் அவரால் முடியும். அதனால இந்த விசுவாசத்துல தான் நம்ம வாழணும், இந்த விசுவாசத்துல தான் தேவனை நம்ம மகிமைப்படுத்தணும். அதனால இன்னொரு கலை நிகழ்ச்சியை இப்போ நாம் பார்த்து நாம் அடுத்து இந்த துணி பெரியவர்களுக்கு இந்த இலவச துணி கொடுக்கிற காரியத்தையும் நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது இன்னொரு கலை நிகழ்ச்சியை நாம் பார்ப்போம்.
உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாய் முடிவு உண்டு, நிச்சயமாய் முடிவு உண்டு. இயேசு மாறாதவர், வாக்கு மாறாதவர், நிறைவேற்றுவார் வாக்கை நிறைவேற்றுவார். இயேசு மாறாதவர், வாக்கு மாறாதவர், நிறைவேற்றுவார் வாக்கை நிறைவேற்றுவார். உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. மனிதர்கள் உன்னை வெறுத்தனரோ, கொடுத்த வாக்கை மறந்தனரோ. மனிதர்கள் உன்னை வெறுத்தனரோ, கொடுத்த வாக்கை மறந்தனரோ. நான் போதும் என்று சொன்ன தேவன் காத்திடுவார் வழி.